நம் தாய் தமிழுக்கு வணக்கம். அன்புள்ளம் கொண்ட குயின் கோப்ரா சேனலின் ஆருயிர் நேயர்களே, உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல்வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். நம்ம சமீப காலமா வீடியோ பதிவை ஒரு விதமான இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துக்கிட்டு வரோம். எப்படி கண்ணதாசன், வாலி இவங்க ரெண்டு பேரும் அவங்கவங்க பாட்டில் ஒரு பொருளை பற்றி அவங்கவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னு, கடவுளை பற்றி என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தோம், பணத்தை பற்றி என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தோம். இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் அவங்கவங்க பாட்டில் பொது உடைமை சிந்தனையை பற்றி என்ன சொல்ல வர்றாங்க. கம்யூனிசம். உலக நாடுகளையெல்லாம் மூன்று விதமான இசம்களாக பிரிக்கிறார்கள். ஒன்று கேபிட்டலிசம், இன்னொன்று கம்யூனிசம், இன்னொன்று சோசலிசம். சோசலிசம் என்கின்ற தத்துவத்தின் கீழ் தான் நமது பாரத தேசம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போ பொது உடைமை கம்யூனிசம், நாம் சோசலிசம் இந்த தத்துவத்தில் இயங்குகிறோம் என்பதற்காக யாருமே கம்யூனிசத்தை நாம் வெறுக்கல. காரணம், பொது உடைமை சிந்தனை என்பது எல்லாருக்கும் தேவையானது. இத கவியரசர் கண்ணதாசன் அவர் எழுதிய ஒரு பாடல், கவிஞர் வாலி இவர் எழுதிய ஒரு பாடல், இரண்டையும் எடுத்துக்கொண்டு நம்ம எப்படி பார்க்க போறோம் பாருங்க. கவிஞர் வாலி படகோட்டிங்க கூடிய படத்துல mgr கதாநாயகன் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். பொது உடைமை சிந்தனை வந்துருச்சா? ஒருத்தருக்காக கொடுக்கல, எல்லாமே ஊருக்காக கொடுத்ததுதான், பலரும் அனுபவிக்கணும். இந்த பாட்டு டிஎம்எஸ் பாடினது, கவிஞர் வாலியினுடைய வார்த்தைகள். MS Viswanathan, T K Ramamurthy ரெண்டு மெல்லிசை மாமன்னர்கள் இணைந்து இசை தீட்டி இருக்காங்க. படகோட்டி கலர் படம், mgr ஹீரோ. அப்படியே இங்க வாங்க, கண்ணதாசனின் பொது உடைமை சிந்தனை. கருப்பு பணம்னு கண்ணதாசனே படம் எடுத்தாரு. அதுல மேஜர் ரோல்ல அவரே நடிச்சாரு. அந்த ரோல் என்ன? இருக்கவங்க கிட்ட புடுங்கி இல்லாதவங்களுக்கு தர்றது, மேட்டை வெட்டி பள்ளத்துல நிரப்புறது. இந்த கேரக்டரை கண்ணதாசனே நடிச்சாரு. அதுல கண்ணதாசன் இந்த பாடல் காட்சியில் மாணவர்களுக்கு அறிவுரை சொல்வதாக, ஒரு மாணவர்களுக்கு ஆசிரியராக பாடுகின்ற பாட்டாக சீர்காழி கோவிந்தராஜன் குரல், MS Viswanathan, T K Ramamurthy ரெண்டு மெல்லிசை மாமன்னர்களுமே இசை தீட்டி இருக்காங்க. இது கருப்பு வெள்ளை படம்.
ஆக கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் இந்த பாட்டு. இங்க கண்ணதாசனே நடித்த, கண்ணதாசன் எழுதிய எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். ரெண்டு கருத்து ஒண்ணுதானையா? ரெண்டுமே கருத்து ஒண்ணுதானே? ரெண்டு பேருமே பொது உடைமை தத்துவத்தை ஆதரிக்கத்தானே செய்யறாங்க. ஆனா சொல்கின்ற பாயிண்ட் ஆஃப் வியூ பாருங்க. இப்ப கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்ல, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர அது மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததே இல்லையா. படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை. கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாட வாட சிலர் வாழ வாழ ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார். மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம். இதுக்கெல்லாம் டிக்ஷனரியை பார்த்து அர்த்தம் சொல்லணுங்க அவசியம் இல்லை. ரொம்ப அழகான எளிமையான வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்காரு. இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார். மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம். இதே மீனிங்கை இப்ப இங்க கண்ணதாசன் எப்படி சொல்ல போறார் பாருங்க. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். வல்லான் பொருள் குவிக்கும் தனி உடைமை நீங்கி வர வேண்டும் இந்நாட்டில் பொது உடைமை. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும். அதைத்தானே சொல்றாரு. ஆனா என்ன ஆங்கிள் சொல்றாரு பாருங்க. இன்னும் எப்படி சொல்றாரு பாருங்க. அதாவது சில கேரக்டர்கள்லாம் எப்படி இருப்பாங்களாம், யாரு பொது உடைமையை விடுத்து எல்லாரும் நல்லா இருக்கணுங்க கூடிய சிந்தனை இல்லாம நான் மட்டுமே நல்லா இருக்கணும், தனி உடைமை எனக்கு தான் எனக்கு தான் என்று நினைப்பவர்கள்லாம் எப்படி இருப்பாங்களாம். இருட்டில் மறைந்து கொள்ள விளக்கணைப்பார் சிலர், கிணற்றில் இருந்து கொண்டு உலகளப்பார்.
நெருப்பை மடியில் வைத்து மறைத்திருப்பார், இந்த நீசரை யார் உலகில் பொறுத்திருப்பார். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். பாலன அழுவோர்க்கு பால் தருவோம், பசும் கூழன அழுவோர்க்கு சோறிடுவோம். தாயகம் காப்போரின் தாழ்பணிவோம், தாயகம் காப்போரின் தாழ்பணிவோம். யாவும் தனக்கென நினைப்போரை சிறையிடுவோம். எல்லாரும் எல்லாம் என்ன அழகா பொது உடைமை சிந்தனை. கண்ணதாசன் எவ்வளவு லாவகமா இதை நாம இவ்வளவு உணர்வு மேலோங்கி பேசுவதற்கு அவர் எழுதிய கருத்துக்களை சுமந்த வார்த்தைகள் மட்டுமில்ல, மெல்லிசை மாமன்னர்களுக்கு மெட்டு போட்டிருக்காங்க பாருங்க. பாலன அழுவோர்க்கு பால் தருவோம், பசும் கூழன அழுவோர்க்கு சோறிடுவோம், தாயகம் காப்போரின் தாழ்பணிவோம், யாவும் தனக்கென நினைப்போரை சிறையிடுவோம். அந்த இசைக்கு அவ்வளவு பவர் உண்டு. அதுல மெல்லிசை மாமன்னர்கள் என்ன கருத்தோ அந்த கருத்து மேலோங்கி நிற்பதற்காகவே இசையை பயன்படுத்துவாங்க. இதே மெல்லிசை மாமன்னர்கள் தான் இங்க கொடுத்ததெல்லாம் கொடுத்தால இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார். மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். அந்த இசையும் மெட்டும் அந்த கவிஞன் சொல்ல வருகின்ற கருத்தை எப்படி ஆதரித்து மேலோங்கி மெருகூட்டுகிறது பாருங்கள். படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவர் மேல் பாவம் இல்லை, கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாட வாட சிலர் வாழ வாழ ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
அந்த இசையும் அந்த மெட்டும் அந்த பாடலுக்கான கருத்தை ஆதரிக்கும் போது, அந்த பாடலின் கருத்தும் இசையும் கைகோர்த்து கொண்டு குலுங்கும் போது, குலுக்கும் போது நமது இதயம் குலுங்குகிறது. இசையும் மொழியும். ஆக கவியரசர் கண்ணதாசன் கருப்பு பணம் படத்தில் இடம்பெற்ற எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் இந்த பாடல் வாயிலாக பொது உடைமையை எப்படி ஆதரித்தார்? அதே பொது உடைமையை படகோட்டி பாடலில் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் என்கின்ற பாடல் வாயிலாக வாலிப கவிஞர் வாலி அவர்கள் எப்படி அந்த பொது உடைமையை ஆதரித்தார் என்று பார்த்தோம். வாருங்கள், பொது உடைமை என்பது அது ஒரு நற்கருத்து. உயிரினமாய் பிறந்த அனைவருமே அதன்படி வாழ வேண்டியதும் அப்படி வாழ்வோரை வணங்க வேண்டியதும் நமது கடமைதான் என்பதை உணர்ந்து உணர்த்த இந்த வீடியோ பதிவு. நன்றியுடன் உங்கள் தோழர் LV ஆதவன்.